வணக்கம் friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு கோட் குர்த்தி வந்து சில்க் சாரியில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே அந்த கோட் பேட்டர்னுக்கு மட்டும் நான் சில்க் saree use பண்ணியிருக்கேன். ஸ்லீவுக்கும் வந்து சில்க் saree use பண்ணியிருக்கேன். இந்த சில்க் saree தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை யூஸ் பண்ணி நம்ம அழகான கோட் குர்த்தி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இந்த சில்க் சாரியில் இந்த பார்டரோட கலர் இருக்கு இல்லையா, அந்த பார்டரோட கலருக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சில்க் காட்டன் துணி வந்து எடுத்திருக்கேன். குர்த்தி வந்து ஸ்டிச் பண்ணேன். குர்த்தி வந்து ஃபுல்லாக அந்த காட்டன் துணியில் அந்த சில்க் காட்டனில் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே கோட் மட்டும் வந்து நம்ம சில்க் சாரியில் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த ஃபுல்லாக வந்து இந்த விட்டை வந்து மடித்து ஏ லைன் குர்த்தியாக நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இந்த சில்க் சாரியில் வந்து இந்த பார்டர் இருக்கு இல்லையா, இந்த பார்டரை வச்சு நம்ம முன்னாடி வந்து வர மாதிரி கோட் பேட்டர்ன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இப்போது கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு குர்த்தி பேட்டர்ன் வந்து கட் பண்ணலாம். 4 ஃபோல்டாக வந்து அந்த சில்க் காட்டன் ஃபேப்ரிக்காக மடித்து எடுத்திருக்கேன். ஷோல்டர் வந்து 7 இன்ச் குறிக்கிறேன். அரை இன்ச்சு ட்ராப் கொடுத்து ஆம் ஹோலும் வந்து 7 இன்ச்சில் வந்து குறிச்சிக்கலாம். இப்போ இதில் இந்த லைனில் செஸ்ட் லைன் மார்க் பண்ணுங்கள். 10 இன்ச்சில் பஸ் லைன் மார்க் பண்ணுறோம். 15 இன்ச்சில் வெயிஸ்ட் லைன் மார்க் பண்ணுறோம். 20 இன்ச்சில் ஹிப் லைன் மார்க் பண்ணுறோம். இப்போது செஸ்ட்டு வந்து 40, அதனால் அதை 4ஆல் வகுத்து 10 இன்ச் வந்து குறிக்கிறோம். பஸ்டோட லைனும் உங்களுக்கு 10 இன்ச் தான் இருக்கணும். அதனால் அங்கேயும் வந்து நம்ம 10 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்டோட லைனும் பஸ்டோட லைனும் ஒரே அளவாவது இருக்கணும், இல்லை கொஞ்சம் பஸ்ட்டு கூட வைக்கலாம், கம்மி மட்டும் ஆகிடக்கூடாது. வேஸ்ட் வந்து எனக்கு 8.5 இன்ச்சு, 34 இன்ச்சு வேஸ்ட்டு, அதனால் 8.5 இன்ச்சில் குறிச்சிருக்கேன். 44 இன்ச்சு ஹிப்பு, அதனால் 11 இன்ச்சில் ஹிப்பு வந்து குறிச்சிருக்கேன். இப்போது 1.5 1.5 இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணுறோம். தையலுக்கு மார்க் பண்ணி நம்ம ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு நம்ம தையலுக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கே இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். கீழே இப்போ ஹிப் லைனில் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இப்போ ஏ லைன் அப்படிங்கிறனால இந்த ஃபுல்லாக வந்து இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஷேப்பாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஏ லைன் ஃப்ராக்காக இருக்கும். இது சுத்தளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற துணி தான், அதனால் எனக்கு ஃபுல் சுத்தளவே வந்து இது கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஓப்பன் வைக்க போகிறதில்ல, ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிட போகிறேன். இப்போது ஆம் ஹோல் வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பேக் ஆம் ஹோல் வந்து வரையலாம். அப்புறம் அரை இன்ச் வந்து உள்ளே கொடுத்து ஃப்ரண்ட் ஆம் ஹோல் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம நெக் வந்து 3 இன்ச்சு விட்டில் 4 இன்ச்சு டீப்பு பேக்குக்கு குறிக்கிறோம். 6 இன்ச்சு டீப்பு ஃப்ரண்ட்டுக்கு குறித்து வரைஞ்சிடலாம். நம்ம வந்து அந்த கோட் பேட்டர்ன் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த பார்டர் வைக்க போகிறோம். அதனால் பானைக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இதுக்கு வந்து பானைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எப்படி வரைஞ்சோமோ இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 இன்ச் வந்து இந்த மாதிரி கிராஸில் மார்க் பண்ணி கீழே வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக நிற்கும். இந்த மாதிரி 2 இன்ச் வந்து மேலே ஏற்றி ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டையும் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுட்டு இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷனு. இப்போது ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு நம்ம கோட் பேட்டர்ன் வந்து கட் பண்ண போகிறோம். நான் அந்த சில்க் சாரியில் அந்த பல்லு பேட்டர்னை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிச்சம் இருக்கிற பார்டரு ப்ளஸ் கொஞ்சம் அந்த ஹைட்டுக்கு துணி நியர்லி ஒரு மீட்டர்லேருந்து 1.25 மீட்ரு சில்க் சாரி துணி இருந்தாலே நமக்கு போதும் இந்த பேட்டர்னுக்கு. ஏன்னா முன்னாடி மட்டும்தான் நம்ம கோட்டுக்கு கொண்டு வர போகிறோம். அதுலேயே எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இப்போ நான் அதுக்கு கோட்டுக்கு வந்து இந்த பார்டரை வந்து கரெக்டாக அந்த நெக்லைனில் நேராக வர மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ அப்படியே வந்து சைடு அதே மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்ததும் கரெக்டாக அந்த சைட்ஸை வச்சு வந்து கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு. லைட்டாக வந்து அந்த நம்ம அந்த ஸ்லீவோட பேட்டர்னில் கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுருக்கேன் கேப்புக்காக. இப்போ நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ரிவர்ஸ் பண்ணி காட்டுறேன். ரிவர்ஸ் பண்ணி காட்டினா உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம கிராஸில் வச்சு எடுத்திருக்கோம். கொஞ்சமாக வந்து அந்த நெக்கை விட அந்த ஷோல்டரை விட கம்மியாக வந்து எடுத்திருக்கேன் நான் சுத்தளவு. இப்போ மிச்சம் இருக்கிற துணியில் நம்ம கை பேட்டர்ன் வந்து கட் பண்ணிடலாம். கோட் கட் பண்ணோம் இல்லையா, அந்த கட் பண்ண மிச்ச துணியை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ ஹைட் வருதோ அந்த ஹைட்டு வச்சுற மாதிரி எனக்கு ஐடியா. 15 இன்ச்சு வந்து ஹைட் வந்து வந்திருக்கு. கீழ் சுத்தளவு எவ்வளோ எனக்கு மேக்ஸிமம் வந்து அந்த துணியிலேருந்து கிடைக்குதோ அந்த ஹைட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கேப் ஹைட் வந்து 3.5 மார்க் பண்ணிடுவோம். 8.5 இன்ச்சு ஆம்ஹோலோட அளவு 8.5 இன்ச் மார்க் பண்ணி 1.5 இன்ச் வந்து தையலுக்கு குறிச்சிக்கலாம். கீழே வந்து ஓப்பனிங்கில் 6 + 1.5 வந்து மார்க் பண்ணிக்கலாம். 6 + 1.5 மார்க் பண்ணி சைடில் நம்ம கோடு வரைஞ்சிக்கலாம். கோடு வரைஞ்சிட்டு எப்பயும் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிச்ச பேட்டை துணி வந்து எனக்கு எந்த அளவுக்கு ஹைட் கிடச்சிருக்கோ அந்த அளவுக்கு ஹைட் வந்து நான் வச்சு ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அந்த நம்ம ஒரு மீட்டர்லேருந்து 1.25 மீட்டருக்குள்ளவே வந்து நமக்கு அழகான ஒரு சில்க் saree kurti வந்து ரெடி பண்ணலாம். இப்போ கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்டு ரெண்டும் வந்து சேர்த்து வச்சு ஃப்ரண்ட் ஆம் ஹோல் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். கீழே வந்து நான் இந்த பார்டர் கொடுத்து வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன்.
இப்போது இந்த இதில் வந்து நம்ம சைடில் வந்து தைக்க இந்த மாதிரி பட்டி துணி, அந்த நம்ம குர்த்தியோட துணியிலேயே இந்த மாதிரி பட்டி வந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த நாட் வைக்கிறதுக்கு இந்த ரோப் வந்து நடுவில் நாட் வைக்க கொடுத்து தைக்க போகிறோம். அதே மாதிரி இந்த பாசியோடு இருக்கிற ட்ரிம் இருக்கு இல்லையா, அந்த ட்ரிம் வந்து யூஸ் பண்ணுறேன்னா இது பைப்பின்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாசியோடு இருக்கிறது அதை யூஸ் பண்ணுறோம். இது சிங்கிள் ஃபூட் வந்து நான் மாட்டிகிட்ருக்கேன். சிங்கிள் ஃபூட் மாட்டி அதை கரெக்டாக வந்து அந்த பாசியோட எட்ஜில் வந்து வர மாதிரி நான் அடிச்சுக்கிறேன். அந்த கோட்டு ஃபுல்லாகவுமே வந்து அந்த பார்டரில் கார்னரில் அந்த பாசி வந்து அழகாக வந்து தெரியும். அதனால் நான் வந்து உள்ளே கொடுத்து அடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சில்க் saree கிளாத்தில் அந்த பார்டரை ஒட்டி கரெக்டாக அந்த இதை வந்து அடிச்சிட்ருக்கேன். இப்போ நடுவில் எங்கே எனக்கு இந்த நாட் வரணுமோ, அந்த ரோப் வரணுமோ, அந்த ரோப்பை இந்த மாதிரி அடுத்து வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். முதல்ல அந்த பாசி லேசாக அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த ரோப்பை வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு மேலே நம்ம அந்த துணி வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கோட் வந்து ஸ்டிஃபாக நிற்கும். அந்த பார்டர் கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் கொடுத்து அந்த பார்டரை மட்டும் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்டர் வந்து கோட்டோட பார்டர் வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக வந்து நிற்கும். அதுக்காக நான் அந்த துணியை வந்து சரியாக கொடுத்து நடுவில் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த பாசி மட்டும்தான் வந்து வெளியே தெரியும், வேறு எதுவும் வந்து உங்களுக்கு வெளியே வந்து தெரியாது. கரெக்டாக அதை உள்ளே கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து நான் சிங்கிள் ஃபூட்டை தான் வந்து தைக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் தைக்க. கரெக்டாக வந்து இப்போ தைச்சிட்டே வந்தாச்சு. இதை கரெக்டாக ப்ரெஸ் ஸ்டிச் கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேக் சைடு இப்படி திருப்பினீங்கன்னா இந்த நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் இல்லையா, இந்த துணி வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி கரெக்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி அந்த பார்டர் வரைக்கும், அந்த பார்டரில் அந்த மெரூன் கலர் நூல் வந்து அந்த பார்டருக்கு மேலே தான் போகணும். கரெக்டாக அந்த பார்டருக்குள்ளவே வந்து நீங்கள் மடித்து வந்து அடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த பார்டருக்குள்ளே கரெக்டாக இந்த எக்ஸ்ட்ரா துணி நம்ம கொடுத்து தைக்கிறத மடித்து அடித்தாச்சு. பாருங்கள், நல்லா திக்காக வந்து உங்களுக்கு நிற்கும். அதே மாதிரி எட்ஜில் வந்து அழகாக வந்து அந்த பாசி லேஸ் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் ஃபுட் வச்சு தைச்சி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நல்லா ப்ரொஃபஷனலான லுக் இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம குர்த்தியை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பானைக்கை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பானைக்கை வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதும் இதை எப்பயும் நம்ம நெக்கை கட் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் வந்து ரெண்டு கட் கொடுத்து திருப்போம் இல்லையா, அப்படி திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்து இதை ஃபுல்லாக வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக்லேயும் அதே மாதிரி சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்குவோம். இப்போ ஃபுல்லாக வந்து நான் நெக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ இந்த நெக்கில் நான் இந்த மாதிரி இந்த அதே மேட்சிங் கலரில் க்ரீம் கலர் வர மாதிரியான லேஸ் வந்து எடுத்திருக்கேன். அந்த லேஸை வந்து நெக்கை சுற்றி வந்து ஃபஸ்ட்டு நம்ம அடித்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நம்ம முடிச்சிடுறோம். இந்த ஃப்ரண்ட்டில் நம்ம இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த கோட்டை அட்டாச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த லேஸ் வச்சு அடித்து நெக்கை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணதும் அடுத்து வந்து நம்ம அந்த கோட் பார்ட்டை எடுத்து கரெக்டாக அந்த எட்ஜில் தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம், அதே அளவு தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபிட் ஆகும். பாருங்கள், அந்த நெக்கு வந்து லைட்டாக வந்து உங்களுக்கு ஓவர்லேப் ஆகுது. இந்த மாதிரி கொஞ்சம் அந்த நெக்கு தனியாகவும் இருக்கும், அதாவது உள்ளே நம்ம குர்த்தி நெக்கு தனியாக இருக்கும், கோட்டோட அந்த ஃபினிஷிங்கும் வந்து தனியாக வந்து நிற்கும். அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ரெண்டையும் வந்து சைட்ஸ் வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாக வந்து அந்த ஆம் ஹோல்லேருந்து சைடு ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ ஃபுல்லாக நான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே வந்து இந்த மாதிரி பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணி கோட் பார்ட்டை முடிக்கிறதுக்கு அதே மாதிரி ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா பீஸு அப்புறம் பார்டர் கொஞ்சம் எடுத்து ரெண்டு சைடும் வந்து ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நான் பேக் சைடும் வந்து இதே மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கிறேன். பேக் சைடும் வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பேக் ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு நெக்கை வந்து பேக் நெக் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இது முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்லீவுக்கு பார்டர் அட்டாச் பண்ணணும். அந்த பார்டருக்கும் வந்து இதே மாதிரி உங்களுக்கு ஒரு துணி கொடுத்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் இதை பேக் நெக்கை வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்துட்டேன். சின்னதாக இந்த மாதிரி ஒரு பேட்ச் வந்து எக்ஸ்ட்ரா எனக்கு வந்து துணியில் கொடுத்துருக்கேன். பேக் சைடு ஃபுல்லாக வந்து நான் அதை ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்லீவுக்கும் அதே மாதிரி பார்டர் கொடுத்து கரெக்டாக அட்டாச் பண்ணி ஸ்லீவும் வந்து உங்களுக்கு ரெண்டு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஏன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் நீட்டாக வந்து அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து நெக்ஸ்ட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் கீழேயும் நான் பார்டரில் வந்து அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு துணி கொடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து கீழே அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கேயும் அந்த பாசி லேஸ் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கும் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக வந்து இந்த லேஸ் இந்த பார்டரும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பாசி லேஸும் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு சைடும் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. கீழே அந்த பார்டர் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துட்டேன். அதை எடுத்துட்டு இந்த நம்ம பாசி லேஸ் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக வந்து கீழேயும் வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், கீழேயும் வந்து கரெக்டாக வர மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த பார்ட்டோட தான் வந்து நமக்கு பேக் பார்ட்டு அளவு வந்து கோட்டோட அளவு வரைக்கும் வரும். ஃப்ரண்ட் பார்ட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹைட் வந்து கம்மியாக வரும். கோட் வந்து கரெக்டாக உங்களுக்கு பேக் பார்ட் அளவுக்கு வந்து வந்துடும். ஸோ பேக் பார்ட்டும் கோட்டும் வந்து ஒரே அளவு இருக்கும். ஃப்ரண்ட் பார்ட் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஹைட்டு கம்மியாக வரும். இப்போ நம்ம சைட்ஸ் ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். ஃபுல்லாக வந்து சைட்ஸை ஜாயின் பண்ணி எடுத்ததும் கீழே உங்களுக்கு நம்ம எல்லாத்தையும் வந்து சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணிக்குவோம். ஃபுல்லாக இப்போ நான் முடித்த குர்த்தியை நீங்கள் பார்க்குறீங்க. சைட்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம எப்படி அளவு குறித்தோமோ அதே அளவுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், கீழே வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து ஜாயிண்ட் ஆயாச்சு. பேக் சைடும் அந்த கோட்டும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயாச்சு. முன்னாடியும் வந்து நான் அதே மாதிரி மடித்து அடிச்சிருக்கேன். லைட்டாக வந்து முன்னாடி வந்து கொஞ்சம் ஹைட் வந்து கம்மி வரும். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண குர்த்தியை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு நான் நியர்லி உங்களுக்கு ஒரு மீட்டர்லேருந்து 1.25 மீட்டர் தான் வந்து அந்த சில்க் சாரியில் வந்து துணி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு மிச்ச கிளாத் வந்து சாரீ கிளாத் வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த சாரீ கிளாத்தில் நான் இன்னொரு ப்ராஜெக்ட்டும் வந்து செய்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு கோட் குர்த்தி வந்து ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த கிளாத்தில் இன்னொரு பேட்டர்னும் உங்களுக்கு போட்டு அப்லோட் பண்ணி காட்டுறேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.